அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1165. தலைப்பு ரப்பனா (எங்கள் இறைவனே), தொடர் 7. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம், எந்த அளவுக்கு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய நலன்களை பேண வேண்டும், அவர்களுக்கான உஜீபனங்களை வழங்க வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் மன திருப்திக்கு ஒப்ப வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன் நெடுகிலும் கூறுகின்றான். அவனை வணங்குவதற்கு அடுத்தபடியாகவே பெற்றோர்களை பேண வேண்டும் என்று கூறுகின்றான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுஅன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபிம் வலா தன்ஹருஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. உம்முடைய இறைவன் அவனை அன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி சீ என்றும் சொல்ல வேண்டாம், அவ்விருவரையும் உம்மிடமிருந்து விரட்டவும் வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வஹ்பித் லஹுமா ஜனாஹ துல்லி மிர் ரஹ்மதி வகுர் ரப்பி வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சஈரா. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அன்போடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயாக என்றும் பிரார்த்திப்பீராக. பெற்றோர்களுக்கான உரிமைகளை நாம் சரியான முறைகளை வழங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறவைகளை படைத்திருக்கின்றான். அவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன. குஞ்சுகளுடைய இறக்கைகள் வளரும் வரை தாய் பறவை அந்த குஞ்சுகளுக்கான உணவை தேடி தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இறக்கை முளைத்து விட்டால் அப்பறவை பறந்துவிடும். அதுபோல நீங்கள் இருக்கக்கூடாது. பணிவு என்னும் இறக்கையை பெற்றோர்களுக்காக நீங்கள் தாழ்த்த வேண்டும் என்று அல்லாஹ் ஓமையோடு கூறி காட்டுகின்றார். ஆக பெற்றோர்களை பேணுவதிலே நாம் கவனமாக இருந்து அல்லாஹ் விதித்த அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்பு புற்றின் அருகே சென்றபோது, எறும்புகளே நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று ஒரு எறும்பு மற்ற எறும்புகளிடம் கூறியது. அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகை கொண்டு சிரித்தார். இன்னும் என் இறைவா, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள், وقال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகையோடு சிரித்தார். இன்னும் என் இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும், நீ புரிந்து கொள்ளும் விதத்தில் நான் நன்மை செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. இன்னும் உன் கிருபையை கொண்டு என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்ப்பாயாக என்றும் பிரார்த்திக்கின்றார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் பெற்றோரை பேண வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்கின்றான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹமலத்ஹு உம்முஹு வஹ்னம் அலா வஹனிம் வஃபிஸாலுஹு ஃபீ ஆமைனி அனிஸ்குர லி வலிவாலிதைய வலிவாலிதை இலையில் மசீர். நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி போதித்தோம். அவருடைய தாய் பலவீனத்தின் மேல் பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால்குடி மரத்தலில் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் இவ்வாறு கூறுகின்றான். இந்த இடத்திலே பெற்றோருக்காக பிள்ளைகள் எவ்வாறு கேட்கின்றார்கள் என்பதையும் கூறுகின்றான். قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين.
என் இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த உனது அருட்கொடைக்காக நன்றி செலுத்தவும், உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய நல்ல செயலை செய்யவும் எனக்கு அருள்பாலிப்பாயாக. இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததியை நல்லது செய்பவர்களாக அச்சந்ததிகளை சீர்படுத்துவாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகின்றேன். அன்றியும் நான் உனக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கின்றேன் என்றும் அந்த அடியான் கூறுவான் என்றும் கூறுகின்றார்கள். அந்த அடியான் கூறுவதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, பெற்றோர்களை பேணி பெற்றோர்களுக்காக பிரார்த்தித்து பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை மிகவும் உகப்பாக பிரியமாக அவர்கள் மனம் நல்ல முறையிலே திருப்திப்படக்கூடிய விதத்திலே நல்ல முறையில் நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.